வணக்கம், நான் உங்கள் astro v.palaniyappan, Gobichettipalayam. தை அமாவாசை வருகின்ற இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு எட்டு மணிக்கு தை அமாவாசை தொடங்குகிறது. இது அடுத்த நாள் இரவு ஏழு மணி இருபத்தோரு நிமிஷம் வரைக்கும், அதாவது தை பதினாறு புதன்கிழமை வரைக்கும் தை அமாவாசை நீடிக்கிறது. இந்த நாளில் இறந்து போன ஆத்மாக்கள், அதாவது நம்ம முன்னோர்கள் இறந்துருப்பாங்க, அப்பா அம்மா இறந்தவங்கெல்லாம் திதி தர்ப்பணம், திதி மறந்துருப்பாங்க. அந்த திதி மறந்த நாளில் வந்து முன்னோர்கள் எல்லாருக்குமே, உங்கள் தாத்தா பாட்டிக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து திதி கொடுக்கலாம். இது நீர்நிலைகளில் போய் கொடுக்குறது ரொம்ப சிறப்புங்க. நீர்நிலைகளில் போய் கொடுக்குறது ரொம்ப சிறப்பு. கடற்கரை ஓரத்துலேயே, ஆத்தோரத்தில், நதி ஓரத்தெல்லாம் போய் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இந்த குளம் இருக்கிற இடத்தெல்லாம் பண்ணுவாங்க. இந்த நாளில் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா திதி மறந்தவங்க வந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை நாளில் வந்து மகாளய பட்ச நாளில் வந்து போய் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் வந்து நம்ம பிண்ட தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது மேல்லோகத்திலிருந்து அவங்க வந்து கீழே வந்து இந்த திதி தர்ப்பணத்தை ஏற்றுக்குவான்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இறந்து போன ஆத்மாக்களோட கூட்டு சக்தி தான் குலதெய்வம் கோயிலுங்கிறது. ஏன்னா இறந்த ஆத்மாக்களோட கூட்டு சக்தியாக வரும்பொழுது நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக இங்கே இருக்குது. அப்போ இந்த நாளில் வந்து நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கும்பொழுது அவங்களோட ஆசைகள் நமக்கு கிடைச்சி நம்மளோட பித்ரு சாபம் நீங்குங்கிற ஒரு ஐதீகம் ஒன்று இருக்குது. அப்போ அதனால் வந்து நம்ம முன் நம்ம வரக்கூடிய சந்ததிகள்லாம் ரொம்ப சிறப்பாக வாழ்வாங்க. இப்போ திதி தர்ப்பணம் கூட ரொம்ப நல்லதுங்க. அதாவது திதி மறந்தவங்க கண்டிப்பாக இந்த நாளில் போய் கொடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். இந்த செய்தி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.